பாருங்க நண்டு அப்படி உயிரோட ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு.
அந்நேரம் நல்ல சின்ன நண்டு,
ஆ ஆ
நண்டை உடைச்சா சின்ன கட்டிருக்கும்.
மட்டக்களப்பு நண்டு வெட்டினாலும் துடிக்குமா உண்மையா? அவ்வளவு
உண்மை. இப்ப நீ வட்ட குளவாக்கலையோ துடிக்கும்.
வாதனை வாதனை அப்படி வெட்டி நாங்க ஓ வெட்டி நம்ம தண்ணி போட்டது நம்ம அப்படி துடிக்கிறாப்பா அப்படி
ஓ, அது அந்த காலெல்லாம் அப்படி துடிக்கும்.
யாரு நண்டு அப்படி கேட்டு இதுதான் மீன் வாங்குறாங்க வளமையா போறீங்களா?
இதை கொண்டு அம்மியில் அரைக்கணும். இது கம மண்டு மணக்கும். காஞ்ச வச்சுக்கா வச்சிருக்கேன்னா போட்டு போடுறோம் பாருங்க. நண்டுக்குள்ள இப்படி கரைச்சி உப்பு புளி எல்லாத்தையும் போடுறோம்.
என்ன வரல வணக்கம் நண்டு கறி மூக்க துளைக்குது எனக்கு. ஒரு நண்டு எடுத்துங்க. ம் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் காரம் அவ்வளோ டேஸ்டாக இருக்கு.
கூட்டு
என்ன நண்டு வச்சு சாப்பிட்றேன் பாருங்க. வணக்கம், நானும் கொள்ளிங்க. நாங்கள் இன்றைக்கு உரைப்பான கடும் காரமான ஒரு கறி ஒன்று சமைக்க போகிறோம். என்ன கறி? என்ன கறி அது?
நண்டுக்கறி.
நண்டுக்கறி. அவன் நண்டுக்கறி சமைக்க தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கோம். நண்டுக்குள்ள அவ்வளோ பெரிய நண்டு இல்லை, அவ்வளோ சின்ன நண்டு. நாங்கள் எங்களோட ரோட்டால் போன ஒரு ஆள்கிட்ட தான் ஒரு ஜாவாயிட்டான் வாங்கினாங்க நண்டு. நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னா பெரிய நண்டு வாங்கி சமைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அந்த நண்டு இப்போ இல்லை, இந்த சீசனில் அப்படி பெரிய நண்டு கிடைக்கல எங்களுக்கு. கிடைச்ச நண்டை வச்சு தான் நாங்கள் இப்போ நண்டு கறி செய்ய போகிறோம். நண்டு கறின்றக்குள்ள காரமாக தான் செய்வோம். அம்மியில் அரைச்சி காஞ்சி வச்சுக்கா, மிளகு, சீன சீரகம், பெருஞ்சீரகம் எல்லாமே வச்சு அரைச்சி மண் சட்டியில் சமைக்க போகிறோம் நாங்கள் இப்போ. அப்போ நண்டு கறி சாப்பிட்டீங்களா இதுக்கு மேலே நீங்கள்?
ஓ நிறைய தெரிஞ்ச அப்படியன்.
ஆ
ஆனா என்ன அப்ப சமைக்கக்குள்ள அம்மம்மா சமைச்சு தந்தியோ சத நண்டு நல்ல பெரிய பெரிய நண்டு கூட இருக்கும்.
ஆ ஆ சதம் கூட இருக்கும் உள்ளனே. ஓ
ஆத்து நண்டுலாம் சத கூடண்டுவாங்க.
ஓ வருது வருது ஆகாதீங்க.
ஆனா இப்ப அப்படி நண்டு வருது இல்லை. இப்ப இதை பார்க்க ஆசையா இருந்தது. அதால அம்மாண்டு என்ன நம்ம சமைச்சாலும் அம்மம்மா சமைச்சு அந்த டேஸ்ட் வராது.
ஆ ஆ சரி சரி, இதுவும் சமைப்பாங்க, அவங்களும் செய்வாங்க சமையல். இருந்தும் பழைய காலத்து சமையல் மாதிரி எங்களுக்கு வராதுன்னு.
வராது.
அப்போ கடும் காரமான சமையலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அம்மி நிலைச்சு தான் சமைக்க போகிறாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். காரமான நண்டு கறி எவ்வளவு சுவையா இருக்கு, என்ன வாயாலையும் கண்ணாலையும் மூக்காலையும் தண்ணி வருதா, எதால தண்ணி வருது தெரியல. வாங்க வீடியோக்குள்ள போவோம். எப்படி எங்களுடைய சமையல் இருக்கு, எவ்வளவு காரமா இருக்கு, எப்படி சுவையா இருக்குன்றதை பார்ப்போம். ஆனா மூக்கால தண்ணி வழிஞ்சா நாங்க ஒன்றும் பொறுப்பு இல்லை. வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
இதான் நண்டு. அது சின்ன
இது அது அது அது
சைஸு எவ்வளோ கிலோ அது?
இது ஆயிரத்தி இருநூறுவா. அது இது ஆயிரத்தி நூறுரூவா.
யாரு நண்டு அப்படிங்கிறது இவர் தான் மீன் வாங்குறாங்க அவ்வளோமையா.
ரெண்டு வேணுமோ?
காணுமா மீன்? காணு வாங்க.
அதே அதே அதே
நல்லா பார்த்துட்டு நல்லா எடுங்க, நல்லா எடுங்க. வாங்க, நிறைய மீன்லாம் இருக்கு. வேற என்ன மீன்? இது இந்த மீன் என்ன? என்னென்ன இது?
பாறை.
இது எந்த மீன்
இது பாறை குட்டி, இது பாறை. அது இருக்கு லேனா பாறை.
இருக்கு? என்ன
ம்.
போறீங்களா? அது பாருங்க, நண்டு அப்படி உயிரோட ஃப்ரெஷ்ஷாக இருக்குண்டு.
இளங்கடி தெனிலோதி நண்டு கடி தெனிலோதி.
நண்டு கொஞ்சம் சின்னதான். என்ன இது?
சின்னதான் இதோட போராடுறது இல்லையா? அவங்களுக்கு பய மாதிரி நறுக்கிக்கோ துண்டு போய்
ஓ அக்ஷய்க்கு தாண்டி நண்டு கறி நாங்கள் சமைச்சு கொடுக்க போகிறோம் பிள்ளைக்கு. அந்த நண்டு கறியை சாப்பிடுது அக்ஷய் நண்டு மாதிரி தவண்டு தெரிய போகிறோம் அழுப்பு நண்டு.
கயிறு இழுத்து பிடிக்குது.
நான் சச்சு நண்டு கறி சாப்பிட்டா நண்டு மாதிரி தவண்டு தெரிவாங்களாம். சாப்பிட்றவங்க
இது கொஞ்சம் தொட்டு போட்டு.
பாருங்க, உள்ள தேங்காய் திருறாள். ஐஸ்கிரீம் சாப்பிட்டு சட்டை எல்லாம் ஐஸ்கிரீம் தான் பிள்ளைக்குன்னு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ஆ ஃபுல்ல சித்தப்பாக்கு தேங்காய் திருத்தராள்னு பாருங்க. ஏதோ அப்படி திருடுறேன்.
ஆ தேங்காய் பூ போட போகிறேன். தேங்காய் பூ வறுத்து நண்டு கறியாக்க போகிறோம். இதை கொண்டு அம்மியில் அரைக்கணும்.
ஏன் மறக்கிறோம்மா தேங்காய் பூ?
தேங்காய் பூ வறுத்து அரைச்சா ருசி
என்னத்துக்காக மறக்கிற தேங்காய் பூ?
ருசி அரைக்கிறது.
ஆ, துஷி ஆகிறதுக்கு.
பச்சையாக அரைக்கிறதுக்கும் வறுத்து அரைக்கிறதுக்கும் வித்தியாசம் என்னண்டா, இது கம மண்டு மணக்கும்,
ஆ வித்தியா ஆ ஆ பத்த போகிறோமா பாருங்க.
பச்சை மணக்க மாட்டா.
அப்படியேனே கரைக்கும் சுவையை கூட்டுங்க.
ஓ
சுவையான ஒரு நண்டு கறி செய்ய போகிறோம்.
வறுவட்டுது இறக்க போகிறோம் பாருங்க. இறக்கி வேற அரைக்க போகிறோம் அம்மியில் வச்சு.
இப்போ அடுப்பில் வைக்காம அப்ப அந்த சூட்லேயே, அந்த தாஜரி சூட்லேயே வறுத்துருக்காங்க மாமி.
ஆ இவ்வளோ போடும் ஒரு பக்கம். காஞ்ச கொச்சிக்காய், பெருஞ்சீரகம், மிளகு, சின்ன ஜீரகம், தேங்காய் பூ எல்லாத்தையும் மறந்து வச்சிருக்கேன். கொண்டு அரைக்க போகிறோம் அம்மியில். அரைச்சிட்டு வந்து நண்டு கறி ஆக்க போகிறோம்.
காட்டுங்க. எல்லாத்தையும் கொண்டு இப்போ அம்மியில அரைக்க போகிறோம் அம்மானே.
ஓ அரைக்க போகிறோம். காஞ்ச வச்சுக்காய் வச்சிருக்கேன்னா வச்சு அரைக்க. காஞ்ச வச்சுக்காய் அரைச்சி மிளகு சீரகம் எல்லாம் வச்சு அரைக்கேன்.
இந்த மிளகு தண்ணி கரைச்ச மாதிரி இல்லாம இது டிஃப்ரெண்டாக
ஓ, மிளகு அன்னைக்கு அரைக்கிற மாதிரி இல்லை.
இது அப்படி என்ன வித்தியாசம்?
இது காஞ்ச வச்சு காணி, அது மல்லி எல்லாம் வச்சு அரைக்கிறது. மல்லி, மஞ்சள்,
ஆ ஆ ஆ ஆ இது காஞ்ச காயம், தேங்காய் பூ என்ன?
ஓ தேங்காய் பூவும் மிளகும் சின்ன சீரகம் பெருஞ்சீரகம்.
ஆ அவ்வளோதானே?
ம் ம் வலிப்போம்.
அடுப்பானே
ஓ
முடிஞ்சா?
ஓ
ஆ வேகமா முடிஞ்சு வேகமா முடிஞ்சு.
ம் வேகமாக கொஞ்சம் தண்ணி
ஆ காட்டுங்க அப்படி கையில் எடுத்து. ஆ எப்படி வாங்குறேன்.
அரைச்சாச்சு அரைச்சாச்சு.
அது சார்ஜ் ரெடி ரெடி. கம்மியாக கழுவுறோம் அம்மா.
அம்மி கழுவி போட்டு எடுத்துகிட்டு போகணும். தண்ணி ஊற்றுவோம். கூட்டு போடுறோம் பாருங்க. நண்டுக்குள்ளே தண்ணியை ஊற்றி கரைக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் கடை நண்டு கூட்டு இப்படி கரைச்சி உப்பு புளி எல்லாத்தையும் போடுறோம். போட்டு அடுப்பில் வச்சா
இது கொறுக்கா புளியா போடுறா அம்மா? இது
கொட்டாப்புளி தான் போடுறோம்.
வேற புளி ஒன்று முடியாதா?
குழம்புக்கு பிரதானமாக நண்டு.
நண்டு கறிக்கு நண்டு கறிக்கு கொறுக்கா புளியா போடுறோம்.
ஓ கொரக்காப்புளி தான் போடுவோம்.
ம்
உப்பு நாட்டி கூட போடுவோம். வெங்காயத்தை போட உள்ள கசக்கி போட்டு போடுவோம். கணக்கு போட தேவையில்லை, கொஞ்சமாக போடுவோம்.
ம் ஒன்றும் வதக்குறலையா அப்போ வெங்காயத்தில்?
இல்லை
ஆ. அப்போ கறி கொதிக்குது, நாங்கள் இங்கே அப்பமா நான் பேசி கொண்டிருக்கிறோம். அப்போ நண்டு கறியை பற்றி சில இதுகளை சொல்லுங்க, உங்களோட பழைய நினைவுகளை பற்றி பகிர்ந்து கொள்ளுங்க எங்களோட. அந்த நம்மளோட வீடியோ பார்க்குறவங்களுக்கு நண்டு கறியை பற்றி சொல்லுங்கள். இப்போ நண்டு நீங்கள் முதல், இப்போ உங்கள் நீங்கள் இதுக்கு முதல் நீங்கள் நண்டு கறி சமைச்சு சாப்பிடுவீர்கள். இப்போ அப்போ பா ஓ ஆ ஆ
சாப்பிட்ருக்கோம் சாப்பிடுவோம். நண்டாக்கி அந்நேரம் நல்ல சின்ன நண்டு,
ஆ ஆ
நண்டை உடைச்சா சின்ன கட்டிருக்கும்.
ஆ
அதை எடுத்து வேறையாக வைக்கிறேன்.
ம் ம்
வேறையாக வச்சு போட்டு நண்டை உடைச்சி அவரை கூட்டக்குள்ள அந்த சினியம் போட்டு ஆக்க வேண்டியதுதான்.
ஆ சின்ன வீடாக ரெண்டு குள்ளு. ஆ ரெண்டு கறிக்குள்ளே.
ஆக்குனா அது நீ தின்னு நான் தின்னு, அவளோட ருசியாக பார்க்கணும்.
ம் ஆ அப்படி டேஸ்ட் ஆகிவானே. ஆ என்ன ஆற்று நண்டா?
ஆற்று நண்டு.
ஆ இது ஆற்று நண்டு நம்ம வாங்கினது.
ஆ
ஓ ஆற்று நண்டா சதை கூடனே. ஓ இந்த கடல் நண்டு சதை கொஞ்சம் குறையுனா.
உங்கள் அப்பா கொண்டு இருந்தார் ஒரு நண்டுண்டு சட்டியாக விளவுக்கு இருக்கும்
ம் ஆ
ஆரப்பட்டிருந்து அங்கே குண்டாலம் சட்டியெல்லாம் ஆக்குனாரு.
அங்கே வாங்கி வந்த வரக்குள்ள. ஆ அது சரி.
உடைச்சு அவனே உடைக்கிறவங்க அவர் தான் விட்டுன்னு வெட்டி தந்தா சதை கட்டி சாப்பிடையெல்லாம் ஒரு ஆள் அவ்வளவு சதை.
ஆ ஆ ஆ ஆ ம்
இப்பதே நண்டெல்லாம் அங்கே சதை.
ம்
ஆனால் நேரம் நண்டு தான்.
அப்புறம் நண்டை பிடிச்சி அப்படி யாருக்குள்ள பயம் வரா? அப்போ நீங்கள் பெரிய இந்த பெரிய சின்ன நண்டு எவ்வளோ துடிக்குது காலெலாம் பார்க்கும்.
நெருப்பு கொல்லி என்ன காலில் வைக்கிறேன்.
ஆ
காலில் வச்ச உடனே அவர் விட்டுருவார்,
என்னது கா காலை விட்டுருவோம்.
காலை விட்டுருவார்.
ஆ
காலை விட்டா அவரை பயம் இல்லை, அவரை காக்கலாம்.
ஆ ஆ
காலுக்கு தான் பயம்,
கால் இந்த ஆக்கள் இந்த இப்படி பிடிக்கும் என்ன காலாக.
காலுக்கு தான் பயம். ம் பிடிச்சா கடைசி பண்ண விட மாட்டா, அதை எடுத்துட்டு தான் வரும்.
ஆ அது சரி. அப்போ நண்டு
வரும். நண்டு பிடிச்சா நீ ரெண்டா அதை ச காலை தட்டி வச்சு கட்டுறாங்க.
ம் ம் அடுத்த என்ன அந்த நண்டு இந்த நிலவு காலங்களில் சதறிக்காதான் உள்ளுக்கு என்ன ஏன் அப்படி ஏன்?
அதான் வந்து ஆ சதை கரைக்கிற நிலவில் அது வெளிச்சம் தானே, வெளிச்சத்தில் ஓடி எங்கும் திரிஞ்சு கரை கரைக்கிற சதையை கரை தான் தானே கரைக்கும்.
ஓ சதையை கரைக்கணும் இருப்பாங்க. அது தானாக கரைக்கும் சதையை. ஆ சதை இருக்காது நம்ம நிலவு காலங்களில் சதை இருக்கானே.
என்ன சதை அது ஓடுதான்.
ஆ ஆ இப்போ இப்போ காலம் ச
இப்போ இருட்டு வந்தால் அவைய ஒரு இடத்த படுத்துக்கு வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு சதையாக்குவாங்க.
ஆ அப்போ ஆ நண்டு.
தொம்பல் குடிக்கிற கூட. ஆ
ஆ இப்போ நம்ம இடத்துல நண்டு இஞ்சியில் பிடிக்கிறலையே முதல்ல.
ஏ வெறும் வீ இந்த அப்பா வீசக்குள்ள நண்டெல்லாம் பிடிச்சி வருவார்.
ஆ இப்போ ஆள் நான் நண்டு பிடிக்க குறைவுனே மாந்திட்டேன் நண்டுகள்.
இப்போ இல்லை. அந்நேரம் மண்ணா மீன், இந்த மருகா, இந்த இது மணல்
ம் மணலை திரளி அந்த மீன்லாம் இப்போ இல்லை. மாந்தி மாந்தி போன மீன்கள் எவ்வளோ மீன்
கடவுளை ஒரு ஒரு திரளி மணி இப்படி கூட திரளி ஆக்கி பாரன்
பெரிய திரளி ஏனே. ஆ அது மிளகு தண்ணி மீன் தானே.
ம் ம் ஓ மாந்தி போன மீன்கள் அந்த பெட்டு பொட்டியான், அந்த செல்வன், அடுத்து இந்த நீங்கள் என்ன மாறி போயிட்டோ அதை மாதிரி இப்போ நீங்கள் என்ன மீன் மீன்
அதை ருசியை. செல்வன் துப்புரமாக போயிட்டு கிழக்கன்,
இல்லை அதுக்கு முதல்ல சொன்னீங்க வேறு மீன்
இந்த இது சீலா, திரளி, சிலந்தல்.
திரளி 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 ஓ சிலந்து. ஆ
சிலந்தலும் இப்படி தான் ஒரு ஒரு சிலந்தல் இப்படி வரும்.
இந்த நண்டுகளில் எத்தனை வகையான நண்டுகள் இருக்குது உங்களுக்கு தெரிஞ்ச நண்டுகள் சொல்லுங்க.
எத்தனை ஆத்து நண்டு, கடல் நண்டு, சிங்க நண்டு
ஆ ஆ
ரெண்டு இப்படி மூன்று வகை.
சத நன்றி சத இல்லாத.
உங்களுக்கு நண்டு பிடிக்குமா?
இப்படி
என்ன என்னென்ன கறி ஆக்கி நண்டு கறி நீங்கள்?
வெள்ளைக்கறியும் ஆக்குவோம், குழம்பும் வைப்போம்.
ஆ ரெண்டு தான். ம்
தேங்காய் இப்படி தான் வறுத்து அரைச்சி வெள்ளைக்கறி ஆக்குவோம்.
ம் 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 ஓ ஓ உரைப்பு நம்மளோட பாதிகளில் கூட என்ன இங்கே
பிள்ளைய சாப்பிடாதுகள் தானே உரைப்பு என்று அதுகளுக்கு ஆக்கி கொடுக்குறோம். கொச்சு காலாட்டி அந்த இறைச்சியும் சரி நண்டு கறியும் சரி ம் உரைப்பு வேணும்.
தூள் கூட வேணும் கொஞ்சம்.
உரைப்பு இல்லாட்டி அது நண்டு கறி இல்லை.
நண்டு கறி சாப்பிட்டோன்னே அப்படி என்ன சொல்கிற, மூக்காலையும் கண்ணாலையும் வலியும், வாயாலையும் வடியும், மூக்காலையும் வடியும், கண்ணாலையும் வடியும்.
மூக்காலையும் வாய வாயாலையும் வடியுமா.
ஏன்னா கண்ணால் அவ்வளோ அந்த உரைப்பு கூடி காரம் கூடினா அப்படியே கண்ணால் தண்ணி வரும்.
இறைச்சிக்க நாங்கள் ஆட்டிறைச்சி, கோழி இறைச்சி, நண்டு எல்லாத்துக்கும் ஒரே கணக்கில் நாங்கள் கொச்சுக்காய் தூள் போட்டு தான் ஆக்குவோம்.
என்ன ம் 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 கொஞ்சம் கூட போடு இல்லை?
ரெண்டு கூ கொஞ்சம் கூட போடணும்.
ம் ம் ஆ உரைக்கணும் கறி.
ரெண்டாவே உரைக்கும். உரைப்பு இல்லாட்டி அது ருசி இல்லை.
ஆ அப்படியே மட்டக்களப்பு நண்டு வெட்டினாலும் துடிக்குமா உண்மையா? அவ்வளோ
உண்மை. இப்போ நீ வெட்டக்குள்ள வாக்கலையோ துடிக்கும் துடிக்கும்.
வாதனை வாதனை அப்படி வெட்டி நாங்கள் ஓ வெட்டி நம்ம தண்ணி போட்டு நம்ம அப்படி துடிக்கிறாப்பா அப்படி.
ஓ அது அந்த காலெல்லாம் அப்படி துடிக்கும். மீன் அறுத்து போட்டாலும் இப்படி சட்டை ரெண்டு சல்லல் மீன், செல்வன் மீன் துள்ளும்.
ம் ம் அது சரியா.
இந்த கெளுத்தி மீன் தான் அறுத்து போட்டால் அந்த வாலை இப்படி கிளப்பி கிளப்பி அடிக்கும்.
ம்
பிடிக்கல அவ்வளவுக்கு உஷாரும்.
உசார். ஓ
அது இப்படி இப்படி போகும். நாம பிடிச்ச உடனே நம்மளை திமுக இறங்கி போட்டு ஒட்டு விட்டோம்.
நான் பிடிச்ச ஒரு சமையல் ஒன்று போட்டு எங்கட எங்கட சேனலில் எல்லாரும் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். விடாத மீன் அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தாங்க. கையால் பிடிக்கிற மட்டும் அறுக்கிறதும் கடும் கஷ்டம் அது.
அறுக்கிற அறுக்கணும்.
ஆ ம்
அறுக்கக்குள்ள துள்ளி அடிக்கும் நமக்கு.
ம் பாருங்க நண்டு சட்டி கொதிக்குது. சில நேரங்களில் உங்களுக்கு நண்டு கறி ரெடி ஆகும். என்ன நல்ல வணக்கம் நண்டு கறி மூக்கு துளைக்குது எனக்கு. உங்களுக்கு துளைக்கலையே மூக்கு?
எப்படி இருக்குதோ? ஆ கருவேப்பிலை போட போகிறோம்.
கருவேப்பிலை போட்டு பத்துனா இறக்கு, இல்லாட்டி பை அடுப்பில் கூட்டாக வரணும். இப்படி
வாவ் சூப்பர்.
கிள்ளி வச்சா சொல்லி பாயும்,
கிண்டி வச்சு துள்ளி பாயுமா? என்ன என்ன துள்ளி பாயும்?
கிள்ளி வச்சா சொல்லி பாய். அங்கே உரைப்பு உள்ளப்பம் கிள்ளி வச்சா அதோட புரட்டி புரட்டி சாப்பிட்ருவாங்க.
சாப்பிடலாம் சாப்பிடலாம். கூட்டு உடனே கறி வைக்க தான் என்ன அப்படிதான் கறிகளா பழைய காலத்து கறிகள் அப்புமானே.
கணக்கள்ளி வைக்க தேவையில்லை. ஆ
இப்போ இந்த கறி எவ்வளோ வச்சாலும் டேஸ்ட் இல்லை, ஒன்றும் இல்லை.
இப்போ தாளிக்காங்க, கடை கடைக்காங்க, குடு கொடுக்காங்க இறைச்சிக்கு.
ஓ ஓ நாங்கள் சுவையான நண்டு கறி சாப்பிட போகிறோம்.
அந்நேரம் நான் அப்படி இல்லை. ஓ நண்டு கறியாக சாப்பிட போகிறோம்.
எப்படி இருக்கு நண்டு கறி? இல்லை உரை உரைப்பாக இருக்குமா இல்லை?
உரப்பாக தான் இருக்கும்.
ஏன் உரைப்பாக இருக்கு எப்படி சொல்றீங்க?
அந்த தூள் போட்டதில் சொல்கிறேன், அரைச்சி போட்டது
ஆ அரைச்சி அரைச்சி கூட்டு போட்டு கூட்டு ஆ
கூட்டு போட்டதில் சொல்கிறேன், உரைப்பாக இருக்கும்.
சரி வைங்க அவன் சோத்தை சாப்பிட்டு பார்ப்போம். நாங்கள் அம்மா நண்டு கறி வைக்க போகிறோம். அவங்களுக்கு அப்படியே சட்டி என்ன அப்படி கொண்டாந்திக்கா கொடுத்து ஆ வாய் ஊரு வாங்க உள்ள. ம் நல்ல மணக்கு என்ன இது? ம் சாப்பிடுங்க. சாப்பிடுதுன்னு சொல்லுங்க அம்மா. உங்களோட கைப்பக்குவம் அப்படி இருக்கணும் பாப்போம். ம் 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 ஒரு நண்டு எடுத்து வைங்க. ம் கொஞ்சம் கொஞ்சம் ஆ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
கூட்டு
இன்னும் நண்டு வச்சு சாப்பிட்றேன் பாருங்க.
கண்ணால் தண்ணி வெளியே போகுது.
ம் அப்பம்மா சமைச்ச நண்டு கறி உரைப்பான நண்டு கறி இல்லாமல் இப்படி வேற சுவையை சொல்றதுக்கு எனக்கு ஏன்டா அப்படி நாக்கு பத்தி கொண்டு இருக்கு எல்லாம். இந்த பாருங்க ஒரு ஆள் கத்தி கொண்டு இருக்கா இஞ்சால அப்படி கண்ணால தண்ணி வந்துட்டு அப்படி அவ்வளோ உரைப்பு என்னம்மா அப்படி உரைப்பு போட்டு சமைச்சு தந்தோம் அப்பமா எங்களுக்கு.
இப்போ இது உரைக்குதுன்றா, அது ருசி இல்லாட்டி என்ன செய்வா?
ஆ ஆ
நீ தூக்கிறது விட அது வெறும் உரைப்பு ரெண்டு கொண்டு போயிடுவா.
ஆ போயிடும்
ருசியாக இருந்தபடியாக தான் சாப்பிட்றா.
சாப்பிட்றோம். அப்போ இதில் மெயின் உரைப்பு அதிகமாக இருக்கணும். அதே அப்படி சமைச்சா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ
ஓ அப்போ உரைப்பு எவ்வளோ அதிகமாக இருக்கோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சொல்கிறோம் அப்பமா.
கதைக்கலாம் எப்படி அவ்வளோ உரைப்பா இருக்கு. ம், சொல்ல வார்த்தையே இல்லை நண்டு கறி. அப்போ நீங்களும் எங்களை வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் நண்டு கறி சமைச்சு செஞ்சு பாருங்க. உங்களுக்கு கிடைக்கிற நண்டை பொறுத்து உங்களுக்கு இதோட பெரிய நண்டு கிடைக்கலாம், இல்லை இதோட சின்ன நண்டு கிடைக்கலாம். உங்களுக்கு கிடைக்கிற பொறுத்து நீங்கள் நீங்களும் இந்த நண்டு கறி செஞ்சு பாருங்க, ஒரு ட்ரை பண்ணி பாருங்க உங்களோட வீட்டுகளில்.
முக்கால் வடிய போகுது எனக்கு.
மூக்காவடிய போதா
அம்மா சொல்லுவா, வீட்டு உரைப்பு கூட சாப்பிடுறேன் நான் தானா அல்சர் வந்து சாப்பிட்றாண்டு. இப்ப எனக்கு அது கடும் உரைப்பாரி.
எங்களோட அப்பமாட உரைப்பான நண்டு கறி உங்களையும் நான் ஊற வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த சுவையை நீங்களும் வரையணும்னு சொன்னால் நீங்களும் உங்களோட வீடுகளில் நண்டு கறி சமைச்சு பாருங்க. என்ன நண்டு கறி சமைச்சு பாருங்க. அப்போ எங்களோட வீடியோ உங்களை எல்லாரையும் மகிழ்வித்திருக்கணும்னு நினைக்கிறேன். அப்போ எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. உங்கள்கிட்ட வந்து விடைபெறேன் நான் உங்கள் லிங்கா. பாய் சொல்லுங்க.
பாய்.